சில சரி தனியார் பேருந்துகள் நீங்கள் ஏறி போ உட்கார போனீங்கன்னா உங்ககிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் போகக்கூடாது, வண்டியில் உட்காரக்கூடாது, உங்கள் பேக்கை கொடுங்க, நாங்கள் தான் கொண்டு போய் சீட்டு போடுவோம் அப்படின்வாங்க. ஏங்க
ஏன்னா இன்னொரு பேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு பேருந்துல ஏறக்கூடாதுன்னு எழுதப்படாத விதி.
ஏறக்கூடாதுன்னு சொல்லி எழுதப்படாத விதி இது. எப்படின்னா ஸ்டாண்டில் வந்து நம்பர் போட்டிருப்பாங்களே, ஆட்டோ இந்த ஆட்டோ போனால் வந்து அடுத்த ஆட்டோ போகணும், என்னதான் ரெடியாக முன்னாடினாலும் இல்லை பின்னாடி ஆட்டோ தான் ஃபஸ்ட்டு போகணும்னு சொல்லிடுவாங்க.
பின்னாடி ஆட்டோ தான் ஃபஸ்ட்டு போகணும்.
அது மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு நேர அவகாசம் ஒதுக்கியிருக்காங்க, இந்த நேரத்தில் தான் இந்த பேருந்தை இயக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ நம்மக்கிட்ட கே நம்ம கேட்குற கேள்வி, அப்புறம் ஏன் நீ கொண்டாந்து பஸ்ஸை போடுற?
ம் ம்
அந்த பேருந்து போனதுக்கப்புறம் தான் நீ பஸ்ஸை போடணும், நீயே கொண்டாந்து பஸ்ஸையும் போடுவ, நீயே பேக்கையும் வாங்கி வச்சுக்கிருவ, ஏறக்கூடாதுன்னு வேற சொல்லுவ, பேக்கை நீ வாங்கி வச்சுக்கிருவ.
பஸ்ஸை போட்டிருக்கணும். அதில் கூட்டமாக இருக்குன்னு இதில் ஏறினா ஏறக்கூடாதுன்னு வேற சொல்கிற.
எல்லா கே எதுக்கு என் பேக்கை நீ வாங்குறேன்னு கேட்டால் அதுக்கு எல்லா சட்டமும் பேசுவ நீ, அதாவது எழுதப்படாத சட்டம் இல்லாத சட்டங்கள் எல்லாத்தையும் பேசுவ.
ம் ம் ம்
இதெல்லாம் எவ்வளோ நாள் தான் நம்மளும் பொறுத்துக்கிட்டு போகிறது அப்படின்றதுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பொங்கி எழுந்து நம்மளே இமெயில் ஒன்று அனுப்பணும். மதுரை வடக்கு தெற்கு அந்த வட் வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு வந்து ஒரு மின்னஞ்சல் மூலமாக நம்ம புகார் ஒன்று பதிவு செஞ்சோம். சிஎம் செல்லையும் புகார் ஒன்று பதிவு செஞ்சோம்.
ம்
இந்த மாதிரி பேக்கை வாங்கி வைக்கிறதுக்கு எந்த விதிமுறையின் கீழ் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது, அந்த பேக்கில் ஏதாவது விலை மதிப்புள்ள பொருட்கள் இருந்தால் தொலைஞ்சு போனால் சம்மந்தப்பட்ட போக்குவரத்து நிர்வாகம் பொறுப்பேற்றுக்குமா இல்லது அரசாங்கம் பொறுப்பேற்றுக்குமா, இது வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி ஒருமையில் பேசி இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பத்து கேள்விகளை நம்ம தொடுத்து நம்ம ஆர்டிஐ ஒன்று பதிவு பண்ணியிருந்தோம்.
பொறுப்பேற்குமா?
இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி புகார் ஒன்று தனியாக பண்ணியிருந்தோம்.
Okay okay.
பல முறை சேஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்டிஐ மூலமாக அதை கேட்கலாம் அப்படின்றப்ப ஆர்டிஐ மூலமாக இரண்டு பதிவுகள் பண்ணியிருந்தோம். ஏன்னா இது வந்து நம்ம தேவகோட்டைன்றது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட மக்கள், சிவகங்கை கிராம மாவட்ட மக்கள் ரெண்டு பேருமே அடிக்கடி வந்து போகிற இடம், கடந்து செல்லக்கூடிய இடம்ன்றதுனால ரெண்டு வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கும் நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். இதுவரை தனியார் வழித்தட பேருந்துகளுக்கு எத்தனை பேருக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்கீங்க, எந்த தேதியில் அனுமதி வழங்க, அனுமதி பெற்ற அனுமதியை வழங்கப்பட்ட பய இருக்கைகளின் எண்ணிக்கை என்ன, அதிக ஒலி எழுப்பக்கூடிய இசையமைத்து வீடியோ பதிவு போடக்கூடிய அரசாணை நகல், சுற்றறிக்கை நகல் இதெல்லாம் வழங்குவோம், ஒருமையில் பேசக்கூடிய அளவில் அரசாங்கம் அறிவுறுத்தல்கள் சிற்று சுற்றறிக்கை இருந்தால் அந்த இதெல்லாம் வழங்கணும்னு சொல்லி ஒரு பத்து கேள்விகளை நம்ம தொகுத்திருந்தோம்.
ஆ
இதுக்கு வந்து சமீபத்தில் பதில் வந்திருக்குது.
ம்
போக்குவரத்து விதிகள் போக்குவரத்து விதிகள்னு கூட போடலை, இரண்டு வட்டார போக்குவரத்து அலுவலகம் போனா வானா விதிகளின்படி இந்த எண்.
ம்
அடுத்த கேள்விக்கு அனுமதி பயணச்சீட்டில் கட்டாயம் இடம்பெற்று இடம்பெற்றிருக்க வேண்டிய தகவல்கள் பற்றிய முழு விவரங்களை அரசாணை நகலுடன் சுற்றறிக்கை போன்ற சொன்ன என்ன அதில் இடம் பெறணுன்றதையும் சேர்த்து கேட்டிருந்தோம்.
ம்.
அதுக்கும் சுருக்கமாக வா போ கா விதி எண் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சொன்னால் மாட்டிக்கிறாங்க.
<laughs>